உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Euro tamilan வலையொலி உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. நீண்ட இடைவெளிக்கு பின்னர் இந்த நிகழ்ச்சியை நான் தொகுத்து வழங்குகின்றேன். குளிர்காலம் என்று சொல்ல சொன்னாலே உறங்கு நிலைக்கு போகும். அதே மாதிரி தான் எனது வலையொலியும் வந்து கடந்த குளிர்காலத்தில் வந்து உறங்கு நிலையில் இருந்தது. இப்பொழுது வெயில் வறந்த பின் பிற்பாடு வந்து நானும் வந்து வெளியில வந்திருக்கின்றேன். ஏன்னா எனது வேலைப்பளு காரணமாகத்தான் என்னால் வந்து வெளியில வந்து சில வேலைகள் செய்ய முடியலை. இருப்பினும் வந்து நாங்கள் இந்த செயலியின் ஊடாக வந்து பலரை பெரு ஆளுமைகளை நாங்கள் நேர்காண இருக்கின்றோம். அந்த வகையில் இன்று எம்முடன் இலங்கையிலிருந்து இணைந்து கொள்கின்றார் திரு பொன் சுதன் அவர்கள். அவர் ஏற்கனவே நான் வந்து நேர்காணல் கண்டிருக்கின்றேன். இருப்பினும் வந்து இப்பொழுது தற்போது அரசியல் சூழல் என்ன மாதிரி என்றது, இலங்கையில் இருக்கின்ற அரசியல் என்ன எலெக்ஷன் வந்து வரப்போன்றது, அதன் ஊடாக வந்து இப்பத்தைய அரசியல் சூழ்நிலையை நாங்கள் ஆராய்வதன் நோக்கமாகத்தான் அவருடன் நாங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி அவருடன் கதைக்க போன்றோம். வணக்கம்
வணக்கம்.
பொன்சுதன். ஐரோப்பா மற்றது இலங்கையில் இப்ப பரபரப்பா பேசப்பட்டு கொண்டிருப்ப ஒரு நபராக இருக்கின்றீர்கள். உங்களை பெரிய ஒரு சிறிய அறிமுகத்தோட நாங்கள் இருக்கா போவோம்.
ஆமாம், ஆஹ் என் பேர் சுதன், சங்கத்தார் வயல் இயக்கச்சியை சேர்ந்த நான். ஆஹ் நீண்ட காலமாக இந்த தமிழ் தேசிய செயற்பாடுகளையும் எங்களோட விடுதலை போராட்டத்திலையும் என்னுடைய பங்களிப்பு இருந்திருக்குது, என் குடும்பத்தை என்ற பங்களிப்பு இருந்திருக்குது. அதே நேரம் இப்ப இன்றைக்கு நான் இந்த எங்கட மண்ணுல எங்கட மக்களோட நின்று எங்கட மக்களுக்கான அரசியலை நான் முன்னெடுக்கிறேன். ஆஹ் இதுதான் இப்ப எனக்குரிய ஒரு அறிமுகமாக நான் பார்க்கிறேன்.
அரசியல் என்பது வந்து அனைவருக்குமே ஒரு பொதுவான விடயம். ஆனா இருப்பினும் வந்து என்னன்னு சொன்னா, நீங்கள் இப்ப நிக்கிற தளம் வந்துதான் ஒரு எல்லாருக்காலையும் வந்து பேசப்படக்கூடிய ஒரு தளமாக அமைகின்றது. ஏனென்று சொன்னால் இப்ப நீங்கள் தமிழீழ தேசிய விடுதலை போராட்டத்தில் ஒரு முக்கிய ஒரு பங்காற்றி இருந்தீர்கள்.
ஓமோ
அதாவது வந்து இங்க புலம்பெயர்ந்த தேசத்துல வந்து நீங்கள் பல தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கான ஆதரவை பெருமளவில் வழங்கியிருந்தீர்கள். தற்பொழுது முற்றிலும் மாறாக வந்து இலங்கை அரசுடன் இணைந்து செயற்படுவது என்பது வந்து ஒரு எல்லாராலையும் வந்து உற்று நோக்கப்படுகின்றது. இது எப்படி சாத்தியம்?
நிச்சயம்.
இது இதற்கான காரணம் என்ன?
ஓமோ ஆஹ் நல்ல ஒரு கேள்வி. என்னன்னு சொன்னால், ஒரு விஷயத்தை எல்லாரும் புரிஞ்சு கொள்ள வேணும். மாற்றம் என்பதுதான் மாறாத ஒன்று. இது முதலாவது விஷயம். அடுத்தது, இப்ப இன்றைக்கு நான் இலங்கை அரசோட இணைஞ்சு செயற்படுகிறேனா அல்லது என்ன சொல்றது இந்த பேரினவாதத்தோட நான் சேர்ந்து பயணிக்கிறேனா அப்படி என்று கேட்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக இல்லை. நான் முன்னெடுக்கிறது எங்கட மக்களுக்கான அரசியல். இன்றைக்கு இந்த மண்ணிலே ஒரு பெரிய போர் நடந்தது, எங்கட விடுதலைக்கான ஒரு போர் நடந்தது. அந்த போர்ல ஆஹ் அதாவது விடுதலைக்காக நடந்த போர் மௌனிக்கப்பட்டிருக்கே தவிர எங்களுடைய விடுதலை உணர்வுகளோ அந்த விடுதலையோ இல்லாம போகல. அந்த விடுதலை அந்த அந்த விடுதலை போர்ன்றது எப்பவுமே இருக்கும். அதுல அந்த விடுதலை போர்ன்ற ஒரு அங்கமாக இருந்த ஆயுத போர் தான் இல்லாம போனதே தவிர விடுதலை போர் எப்ப இல்லாம போகும் என்றால் அந்த விடுதலை கிடைக்க வேணும் அல்லது விடுதலைக்காக போராடின இனம் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட வேணும். இதுக்கு பிறகுதான் அந்த போர் இல்லாம போகும். ஆகவே விடுதலை போர்ன்றது முடிவடையல. இந்த மாதிரியான சூழல்ல எங்கட மக்களுக்கான அரசியலை எப்படி முன்னெடுக்கலாம்ன்றதுக்கு நான் சில வழிகளை நான் எனக்குள்ள யோசிச்சு நான் ஒரு முடிவெடுத்து அந்த வழியில பயணிச்சு கொண்டிருக்கிறேன். அப்ப நீங்க கேட்கலாம், ஏன் நீங்கள் மட்டும் யோசிச்சு முடிவெடுத்து போய் கொண்டிருக்கிறீங்க? இப்ப இந்த பதினஞ்சு வருடமாக ஒரு அரசியல் நடந்து கொண்டுதானே இருக்குது, ஈழத்தமிழினத்தை முன்னிறுத்தி ஒரு அரசியல் போய்கொண்டுதானே இருக்குது, ஏன் அவையர்களோட இணைஞ்சு உங்களால பயணிக்க முடியலையா அந்த கேள்வியை கூட நிறைய பேர் முன் வச்சிருக்கணும். அதால எனக்கு அந்த வகையில இந்த பதினஞ்சு வருட இந்த போருக்கு பின்னான பதினஞ்சு பதினாறு வருட அரசியல் தான் என்ன மாத்தி யோசிக்க வச்சது. ஏன்னு சொன்னால் இந்த போர்ல எண்ணற்ற தியாகங்கள், எண்ணற்ற அர்ப்பணிப்புகள் நடந்திருக்கு. அந்த அர்ப்பணிப்புகள் நடந்த பொழுது உண்மையிலே அந்த அர்ப்பணிப்புகளுக்கு எல்லாம் ஒரு பெருமதி இருந்தது. ஏன்னு சொன்னால் நிச்சயமாக ஏதோ ஒரு நோக்கத்துக்காக அந்த நோ
இல்லை, இதில் நான் குறுக்கிடுறதுக்கு மன்னிக்க வேண்டும். என்னன்னு சொன்னால் இப்பொழுது நீங்கள் சொல்வது சரி, ஆனாலும் வந்து என்னன்னு சொன்னால் இப்பொழுது இப்பொழுது தமிழ் தேசிய பாதையில் வந்து பல கட்சிகள் வந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சொல்லுங்க,
அவர்களை தாண்டி நீங்கள் இலங்கை அரசுடன் இணைவதற்கான காரணம் தான் என்ன?
அது அதை இப்ப சொல்ல வந்தேன் நான். என்னன்னு சொன்னால் அரசியல் என்றது மக்களுக்கானதே தவிர மக்களை வழிநடத்துறதுக்காக வந்திருக்கிற தலைவர்களுக்கானது அல்ல. அரசியல் என்றது உண்மையா ஒரு பொது வாழ்வில நாங்கள் எங்களை அர்ப்பணிச்சு கொண்டு போறது, அந்த மக்களுக்காக நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறதே தவிர அந்த மக்களை சுரண்டி வாழ்வதற்கு பேர் அரசியல் அல்ல. இந்த கடந்த பதினைந்து வருட தமிழ் தேசிய அரசியல் எங்களுக்கு கற்பிப்பது என்னன்னு சொன்னால், நாங்கள் என்னன்னு சொன்னால் எந்த ஒரு அனுபவத்தையும் கற்றுக்கொள்ளாதவன் ஒரு பொழுதும் நாங்கள் முன்னேற முடியாது. இந்த அனுபவம் எங்களுக்கு கற்றுத்தாரது என்னன்னா, இந்த பதினஞ்சு வருட தமிழ் தேசிய அரசியல் எங்கட இனத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்ததை விட கீழ்நிலைக்கு கொண்டு போய் விட்டிருக்குது. காரணம் என்னன்னு சொன்னால் எங்களின் அமைப்புகளுக்கு, அதாவது இப்ப இங்க தமிழரசு கட்சியாக இருக்கட்டும் அல்லது தமிழ் காங்கிரஸா இருக்கட்டும், இல்லையாண்டா இப்ப சங்கன்னு சொல்லி ஒண்டா கூட்டமாக வந்திருப்பவர்களாக இருக்கட்டும், இவியல் இந்த அரசியலை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னால் அரசியல்வாதிகள், அந்த அரசியல் தலைமைகள் எப்பொழுதும் அவர்கள் சிறப்பாக வாழ்கிறார்கள். அவர்களால் ஆளுகைக்குட்படுத்தப்பட்ட அந்த மக்கள் மிகுந்த தாழ்ந்த நிலையில இருக்கிறார்கள். எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல் என்றது இன்றைக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் இந்த தோல்ல சவாரி செஞ்சு கொண்டு தங்களை வாழ வைக்கிறதுக்கான அரசியலா இருக்கு. இந்த அரசியல்ல இருந்து மாறுபட்ட எங்கட மக்களை காப்பாற்றணும் என்ற ஒரே நோக்கத்துக்காகத்தான் நான் இங்க வந்து நிற்கிறேன். இது புலம்பெயர் தேசத்துல இருந்து பாக்க அது எப்படி தெரியும் என்றால், இவர் இங்க புலம்பெயர் தேசத்துல நின்றார், தமிழ் விடுதலைக்கு ஆதரவாக நின்றார், இப்ப போய் எல்லாத்தையும் விட்டுட்டு அங்க அரசாங்கத்தோட சேர்ந்து இயங்குறார் மாதிரியான ஒரு பார்வை ஏற்படுத்தும். ஆனா அது உண்மை அல்ல. எந்த மக்களுக்காக நாங்கள் அரசியல் செய்கிறோமோ அந்த மக்களின் நோக்கத்தையும் எண்ணத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய மாதிரி தான் என்னுடைய அரசியல் இருக்குதே தவிர இது ஒருதலை பட்சமாக நாங்கள் போய் என்னன்னு சொல்றது, இப்ப விடுதலை போர் நடந்த காலத்துல ஓடி போய் காட்டி கொடுத்துட்டு அங்கால சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு அரசியல் அல்ல. இன்றைக்கு இந்த மண்ணுல தமிழ் மக்கள் இருக்க வேணும், வாழ வேணும். முதல்ல வாழ்ந்தா தான் பிறகு ஆள்றதை பற்றி சிந்திக்கலாம். இன்றைக்கு இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அந்த மக்களை வாழ வைக்கிறதுக்கான எந்த அரசியலும் முன்னெடுக்கப்பட இல்லை. ஆகவேதான் இன்றைக்கு ஒரு மாற்று சிந்தனையோட இந்த மக்களை இந்த இந்த நிலத்துல காலூண்ட வைக்கிறது, தொடர்ச்சியாக அவர்கள் இந்த மண்ணுல வாழ்ந்த மண்ணுல அவர்கள் இந்த வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்புறதுக்கான வேலையை செய்யணும். அந்த வேலையை நாங்கள் செய்யணும் என்றால் இன்றைக்குள்ள சூழலில் சூழ்நிலையில அர இருக்கிற அரசுகளோட இணைஞ்சுதான் நாங்கள் அந்த வேலையை முன்னெடுக்க முடியும். ஏன்னு சொன்னால் அது வந்து இப்ப எங்கட யாரும் சொல்லலாம் இது உங்களோட பலவீனம் என்று. உண்மையில அது பலவீனமாக கூட இருக்கலாம். பலவீனம் என்றது இப்ப பலமாகும் என்றால் நாங்கள் அந்த பல அந்த பலத்தை எங்கட பலவீனத்தை நாங்கள் பொருட்படுத்தாமல் அதுக்குள்ள தந்திரமாக நாங்கள் எங்களுடைய வேலை திட்டங்களை முன்னெடுத்து அந்த மக்கள் கூட்டத்தை காப்பாற்றும் பொழுது அது ஒரு பலமான அரசியலாக வரும். அதுக்கான முன்னே அதுக்கு அதற்கான முன்னகர்வு தான் என்னுடைய அரசியலை தவிர இது வந்து அப்படியே சரணாகதி அரசியல் அல்ல.
நாங்கள் அந்த கடந்த காலத்தில் இப்ப அதாவது வந்து இலங்கையில வந்து ஒரு அரசியல் மாற்றம் ஒன்று நிகழ்ந்திருக்குன்னா அந்த அரசியல் மாற்றத்தின் ஊடாக வந்து நாங்கள் பார்ப்போமே இருந்தால் அரசு வந்து வழிநடத்தி கொண்டு செல்ற இது வந்து என்னன்னு சொன்னா தமிழர்கள் வந்து இப்ப நாங்கள் குறிப்பா பார்ப்போம் என்னன்னு சொன்னா புலம்பெயர்ந்த தேசங்களில் கூட வந்து தமிழீழ விடுதலை போராட்டங்கள் தொடர்பான விடயங்கள், மற்றது காணாமலாக்கப்பட்டவர்கள், இப்படியான பல போராட்டங்கள் வந்து பலரால் வந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் என்னென்று சொன்னால் இப்ப அமைந்த அரசு வந்து இந்த இப்ப சிங்கள மக்களுக்கு இழைக்கப்பட்ட துன்பங்களுக்காக வந்து சில பலரை வந்து கைது செய்யவும் முன்வருகின்றது.
ம்
ஆனால் இப்ப தமிழ் மக்களுக்கும் வந்து பல இழப்புகள் இழ வந்திருக்கின்றது. அவைகளுக்கான ஒரு உங்களுக்கு ஏதாவது அவர்கள் ஒரு உறுதிமொழி தந்திருக்கின்றார்களா, தமிழ் மக்களின் ஊட தமிழ் மக்களின் பிரச்சனையை நாங்கள் தீர்ப்போம் என்று சொல்லி?
நிச்சயம் நிச்சயமாக தந்திருக்கிறார்கள். ஆஹ் இதே அன்றைக்கு குறிப்பாக வந்து பிமல் ரத்நாயக்கா, போக்குவரத்து துறை மற்றும் கப்பல் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அவர்கள் எங்கள் இந்த பிரதேசத்துக்கு அன்றைக்கு வந்திருந்தவர். அவர் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்துல நானும் ஒரு முக்கிய ஆளா கலந்து கொண்டிருந்தேன் நான். அப்ப அந்த இடத்துல வச்சு கதைக்கக்குள்ள எனக்கு அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், கொழும்புல தான் இப்ப பெரிய பெரிய முதலைகள் எல்லாம் இருக்கு. இந்த தேசத்துக்கு எதிரான அந்த இந்த இந்த தேசத்தை இன்றைக்கு உறிஞ்சி கொண்டிருக்கிற அதை அழித்து கொண்டிருக்கிற விசமிகள் பெரும்பாலானோர் கொழும்புல தான் இருக்கணும். இப்ப அவைகளை தான் நாங்கள் வேட்டையாட தொடங்கி இருக்கிறோம். அங்க இங்க யாழ்ப்பாணத்துல மற்ற மற்ற இடங்கள்ல இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன முதலைகள் தான். அதுகளுக்கு அடுத்த கட்டமா வரும். உதாரணத்துக்கு அது தொடங்கிடுது, பிள்ளையான பிடிச்சாச்சுது, அடுத்தது டக்ளஸ் தேவானந்தவை நோக்கி எங்கட நகர்வு போய்க்கொண்டிருக்குது, வலுகதியிலே அவர் கைது செய்யப்படுவார் என்று சொல்ற ஒரு விஷயத்தையும் அதுல தெரிவிச்சிருந்தார். அதை விட என்ன சொன்னார்னா, இங்க மற்றாக்களை பாத்தீங்கன்னா அவைகள் முதலைகள் இல்ல, மிக சின்ன சின்ன லெவல்ல குற்றங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்கள். அவர்களுக்கு இதுக்கு பிறகு ஒரு மூன்று மாத தவணை, அதாவது இந்த ஆறாம் தேதி நடக்க போற தேர்தல் வெற்றிக்கு பிறகு ஒரு மூன்று மாதம் அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று வழங்கப்படும், அவர்களாக திருந்திக் கொள்வது. ஏனென்று சொன்னால் இந்த பெரிய முதலைகளால தான் இந்த சின்ன குட்டி குட்டி முதலைகள் எல்லாம் வாழுது. அப்ப அந்த பெரிய முதலைகளை தூக்கி போட்டுட்டு இவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கொடுக்கிறது திருந்தி வாழ்றதுக்கு மூன்று மாதம். அதுக்குள்ள சரிவர இல்லையா இருந்தால் அதுகளை அந்த புழுக்கள் எல்லாம் நசுக்கப்படும் என்று இப்படி செய்து காட்டினார். ஸோ நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்குது அந்த வேலை திட்டம் நடக்கும். ஏனென்றால் இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான என்பிபி ஆட்சி வந்து பொறுப்பேற்று ஒரு அஞ்சு மாதம் தான். அறுபது மாதங்கள் நீளமான ஆட்சியில அஞ்சு மாதம்ன்றது மிக மிக குறைவு. இந்த அஞ்சு மாதத்துக்குள்ள இவ்வளவுத்துக்கு முன்னேற்றகரமான நடவடிக்கை எடுத்துக்கொண்டு போறதானது எங்களுக்கு மேலும் ஒரு நம்பிக்கையை வலுவூட்டுது. அதை விட இந்த அஞ்சு மாதத்துக்கு எந்தவித இனவாத கருத்துக்களையும் முன்வச்சு ஒரு இனவாதத்தை பரப்பி இன வெறிய தூண்டி அவர்கள் அரசியல் செய்யவில்லை. இப்ப அன்றைக்கு மேதனத்துல கூட வச்சு அனுரகுமார திசாநாயக்கா நேற்றைக்கு முந்த நாள் உரையாற்றி இருந்தார். நாங்கள் எப்பொழுதும் தமிழர்களை கைவிடப் போவதில்லை. எங்களுடைய கலாச்சாரத்தை, எங்களுடைய மொழியை, எங்களுடைய பரம்பரையை எல்லாவற்றையும் நாங்கள் வாழ வைக்கிறதுக்கான வேலையை தான் செய்வோமே தவிர நாங்கள் எப்பொழுதும் அவர்களை கைவிட மாட்டோம் என்ற வாக்குறுதியை கூட மேதனத்துல வச்சு சொல்லியிருந்தார். அப்ப அந்த அளவுக்கு இனவாதம் இல்லாமல், இனவாதத்தை பேசாமல் இன்றைக்கு அரசியலை முன்னெடுத்து கொண்டிருக்கிற ஒருத்தர் என்றால் அனுரகுமார திசாநாயக்கா தான். இதுல வந்து கனவேர் அவருக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கலாமா, இன்னும் அரசியல் கைதிகளை விடுவிக்கவில்லை, ஆஹ் மற்றது காணாமல் போனோருக்கான முடிவு வரவில்லை, இப்படி ஏகப்பட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வரலாம். ஆனால் நானும் அதுல உடன்படுறேன். ஆனா ஒரே ஒரு விஷயம்தான், எல்லாமே ஒப்பீடுதான். நல்லவர், கெட்டவர், கள்ளர், காடர் எல்லாமே ஒப்பீடுதான். அந்த ஒப்பீட்டு அள ஒப்பீட்டு அளவுல பாத்தீங்கன்னா, இப்ப நான் இன்றைக்கு இங்க இலங்கையில நிக்கிறேன். இலங்கையில என்ற கலர் என்னன்னு யாரும் கேட்டா சொல்லுவாங்க, சுதன் நல்ல அவன் வெள்ளையா இருக்கிறான். ஆனால் நான் ஐரோப்பாக்கு வந்த வரும் பொழுது அல்லது நான் லண்டன்ல நிக்க அங்க வெள்ளைக்காரன் என்ன பார்த்து என்ன சொல்லுவான், பிளாக் ஆய் கருப்பன் அண்டுவான். அப்ப ஒப்பீடுதான். நான் இங்க வெள்ளையா இருக்கிற மாதிரி தெரியுது, அங்க கருப்பா தெரியுது, அது ஒப்பீடு. அதே மாதிரி ஒப்பீட்டு அளவுல ராஜபக்சவை காட்டிலும் ஒரு தரமான ஜனாதிபதி அனுரகுமார, ரணில்குமார் ரணில் விக்ரமசிங்கவை விடவோ, கோட்டாபய ராஜபக்சவை விட, மைத்ரிபால சிறிசேனவை விட ஒப்பீட்டளவுல இவர் எங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா தான் நான் பாக்குறேன். இதுவும் இந்த அஞ்சு மாதம் தான் போயிருக்குது. அடுத்த மிச்சம் ஐம்பத்தஞ்சு மாதங்கள் இருக்குது. அந்த ஐம்பத்தஞ்சு மாதங்களுக்குள்ள நாங்கள் நிறைய முன்னேற்றங்களை காணணும் என்றால் நாங்களும் அவர்கள் இந்த கரங்களை பலப்படுத்தி கொண்டு அவர்களோட ஒன்றிணைஞ்சு பயணிச்சுதான் ஒரு மாற்றத்தை நாங்கள் சந்திக்க வேணுமே தவிர அதுக்கு எதிர்நிலைப்பாட்டு எடுத்து இப்ப இன்றைக்கு இந்தியாவில பாத்தீங்கன்னா எங்களுடைய தமிழரசு கட்சியா இருக்கட்டும், மற்ற மற்ற தமிழ் தேசியம் என்று சொல்ற கட்சிகள், நீங்கள் சொன்ன அந்த நேஷனலிஸ்ட் கட்சிகள், அவ என்ன செய்யணும் என்றால் அவங்கள் இந்த இனவாதம் வேண்டாம் என்று சொல்லி வந்து கொண்டிருக்க, இங்க இருந்து இனவாத குண்டுகள் வீசப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப இதே இனவாத குண்டுகள் அங்க இருந்து வீசப்படுமாக இருந்தால் இங்க இருக்கிற தமிழினத்தின் வாழ்க்கை கேள்விக்குறியாகும். ஒரு இன இனம் வாழுறதுக்காகத்தான் அரசியல் செய்யணுமே தவிர அந்த இனத்தை ஒட்டு மொத்தமா அழிச்சு போட்டு அந்த இனத்துக்காக அரசியல் செய்த நாங்கள் மட்டும் வாழணும் நினைக்கிறது ஒரு படு கேவலமான அரசியல் முன்னெடுப்பு. அந்த முன்னெடுப்பைத்தான் இன்றைக்கு இந்த தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் இங்க செய்து கொண்டிருக்கணும். அவைகளுக்கு நான் இன்றைக்கு நின்று கதைக்கிற கதைகள் எல்லாம் என்ன பார்க்கிற பொழுது அவர்களுக்கு வெறுப்பாக இருக்கும். ஏன்னு சொன்னா, நான் தமிழ் தேசியத்துல கை வைக்க இல்லை, நான் கை வச்சிருக்கிறதா வேண்டிய அடி மடியில. ஏனெண்டா இந்த போலி தேசியத்தை காட்டி பிழைப்பு நடத்தி கொண்டிருந்தவர்களுக்கு இன்றைக்கு பேரடியா இருக்குது. அதாலதான் நீங்கள் இப்ப சொன்ன மாதிரி நான் ஒரு பேசு பொருளாயும் எனக்கு எதிரான கருத்துக்கள் கருத்துக்கள் என்று சொல்றதை விட எனக்கு எதிரான சேரடி ஒருத்தர் கூட கருத்தோட வரையில. நான் பொது வழியில சவால் விட்டிருக்கிறேன், ஐயா ஸ்ரீதரன் அவர்களுக்கு சவால் விட்டிருக்கிறேன். வேற எந்த தமிழ் அரசியல்வாதியாக இருந்தாலும் தமிழ் தேசியம் என்று சொல்ற அரசியல்வாதிகள் அவர்கள் இந்த தமிழ் தேசிய அரசியலை கேள்விக்குள்ளாக்குறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் அதுக்கு நேரடியாக அவர்கள் வர தயாரா இல்லை. ஏன்னு சொன்னா அவைகளுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் சேரடிப்பு. ஏனென்றால் பானையில உள்ளதுதான் அகப்பையில வரும்.
ஆனா இதுல வந்து நீங்கள் சொன்ன இதுல வந்து இந்த முரண்பான கருத்தை என்ன பொறுத்தளவு நான் புரிந்து கொள்கிறேன் என்னன்னு சொன்னா, இப்ப கடந்த காலங்களில் வந்து இலங்கை அந்த அரசுல வந்து மாற்றம் ஏற்பட்டாலும் கூட பல விடயங்கள் என்னன்னு சொன்னா, இலங்கையை பொறுத்தவரையில் என்னன்னு சொன்னால் வாக்குறுதி என்றது வேற, மற்றது ஒப்பந்தங்கள் எழுதப்பட்டன. அந்த ஒப்பந்தங்கள் வந்து என்ன, ஒப்பந்தங்கள் கூட வந்து வழக்காடு மன்றம் சென்று தடுக்கப்பட்ட விடயங்கள் எல்லாம் இருக்கின்றது. ஆகவே நீங்கள் ஒரு வாக்குறுதியை நம்பி எப்படி இவ்வளவு நம்பி இவ்வளவு ஒரு பயணியத்தை நீங்கள் மேற்கொள்கிறீர்கள்?
உம் நல்ல கேள்வி. ஒரு விஷயம், நாங்கள் ஒரு விடுதலைக்காக போராடினாங்க என்றால் எங்களுடைய விடுதலை இந்த அரசியலால சாத்தியம் இல்லை. அதை ஏற்றுக்கொள்றீங்களா? இந்த வாக்கரசியலால தமிழர்களின் இன விடுதலை சாத்தியம் இல்லை நினைக்கிறீங்களா?
தற்பொழுதுக்கு ஆயுத போராட்ட ஊடாக வந்து அது சாத்தியமற்ற விடயம் தான்.
சாத்தியமா? விளங்கல.
ஆயுத போராட்டம் ஊடாக வந்து அது சாத்தியமற்ற விடயம் தற்பொழுது.
அப்ப அரசியல் இப்ப அதாவது இங்க நடக்கிறது வாக்கரசியல். வாக்கரசியல் ஊடாக எங்களுடைய இன விடுதலை சாத்தியம் என்று நினைக்கிறீங்களா?
இப்ப அதான் என்னுடைய முதலே நான் அதை கேட்டிருந்தேன் என்னன்னு சொன்னால், உங்கள்ட்ட அந்த துலக்கமாக வந்து என்னன்னு சொன்னால், இப்பொழுது இப்ப அமைந்த அரசு கூட வந்து சிங்கள மக்களுக்கு இழைக்கப்பட்ட விடயங்களில் வந்து முன்னுரிமை காட்டி வருகின்றது. இப்ப எங்கெல்லாம் வந்து வதை முகாம்கள் இருந்ததோ சிங்கள மக்களுக்கு எதிரான வதை முகாம்கள் எல்லாம் வந்து அவ அந்த அதிகாரிகள் எல்லாம் வந்து இனம் காட்டப்பட்டிருக்கின்றார்கள். ஆனா இதே நிலைமை வந்து தமிழ் பிரதேசங்களில் நடந்திருக்கின்றது. ஆனா தமிழ் பிரதேசத்தில் நடந்ததுக்கான ஒரு முன்னெடுப்பே இன்னும் இதுவரையில இல்லை என்று தான் சொல்றோம்.
நான் அப்படி நினைக்க இல்லை. இன்றைக்கு பிள்ளையானே அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். இந்த பிள்ளையானை அரெஸ்ட் பண்ணினத
அந்த பிள்ளையாண்ட அவற்றை கைதானது வந்து என்னன்னு சொன்னால் இந்த உலக அரசியலும் வந்து அதுல இணங்கி இருக்கு. ஆகவே அது அதை அப்படி நாங்கள் பார்க்கலாம்.
சரி, எதுவாக இருந்தாலும் பிள்ளையான் தமிழின விரோதி என்று தான் எல்லாரும் பார்த்தனாங்கள். அப்படி பார்த்த ஒரு பிள்ளையான் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீது விசாரணை முன்னெடுக்கப்படுகிறது என்றால் இதை வரவேற்ற தமிழ் அமைப்புகள் யார்? பிள்ளையானுடைய கைதை வரவேற்று அறிக்கை விட்ட தமிழ் அரசியல் அமைப்புகள் ஏதாவது உண்டா? தமிழரசு கட்சி, அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, இல்லை என்றால் வேறு ஏதாவது என்ன இந்த சங்க கூட்டணி, இல்லை என்றால் டயஸ்போராவை எடுத்துக்கொண்டால் பிடிஎஃப், இல்லை என்றால் டிசிசி, இல்லை என்றால் வரலாற்று மையம், இல்லை என்றால் வேறு ஏதாவது அமைப்புகள், யாராவது இந்த தமிழின விரோதி என்று எல்லாருமாக சேர்ந்து முத்திரையடிச்ச பிள்ளையானின் கைதை வரவேற்றார்களா?
இல்ல, என்னன்னு சொன்னா இப்ப இப்ப பிள்ளையான எவ்வளவுக்கு எதிர்க்கின்றார்களோ அதே அளவுக்கு தான் இலங்கை அரசையும் வந்து நீங்கள் குறிப்பிட்ட அமைப்புகள் வந்து எதிர்க்கின்றார்கள்.
என்ன
ஆகவே வந்து அவர்களிடமிருந்து நாங்கள் அறிக்கைகளை எதிர்பார்க்க முடியாதானே?
அப்ப அப்ப அப்படி என்றால் அப்படி என்றால் இவர்கள் இந்த அரசுகள்கிட்ட இருந்து இந்த தீர்வுகளை எதிர்பார்ப்பதிலும் அர்த்தம். இதுதான் பிரச்சனை. என்னண்டா இவர்களுக்கு என்ன சிக்கல் என்றால், இன்றைக்கு ஜேவிபியை எதிர்க்க வேணும். ஏன் எதிர்க்க வேணும்னு சொன்னால், ஜேவிபி ஒரு மக்கள் செல்வாக்கோட வந்து வந்து கொண்டிருக்கிறது, இவர்களுக்கு அரசியல் பிழைப்பு நடத்துறதுக்கு கஷ்டமா இருக்கு. இன்றைக்கு நாங்க மனச்சாட்சியோட கதை, இன்றைக்கு ஜேவிபிக்கு விழுந்து ஜேவிபியில வந்து அதாவது என்பிபியில இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல நிறுத்தப்பட்ட வேட்பாளர்கள் அல்லது வன்னியில நிறுத்தப்பட்ட வேட்பாளர்களை பாத்தீங்கன்னா இது வரைக்கும் தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலேயோ அல்லது இலங்கை தேசிய அரசியல் பரப்பிலேயோ அறியப்படாதவர்கள், யாருமே முகமில்லை, முகம் தெரியாதாக்கள். ஆனால் விட்ட உடனே அவர்களுக்கு இன்றைக்கு பாராளுமன்றத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சி அவர்கள் பாராளுமன்றத்துல போய் இருக்கிறோம். ஏன் இந்த கதையை சொல்றேன் என்றால், மக்களுக்கு கடுமையான வெறுப்பு வந்துட்டு இந்த போலி தேசியவாதிகள். இவர்கள் இதுவரைக்கும் அவர்களை வஞ்சித்து தான் அரசியல் செய்திருக்கிறார்கள். நான் தெரு தெருவா நடக்கிறேன், நான் உள்ள வானத்துல தெரிகிறது குறைவு, ரோட்டு ரோட்டா நடந்து, ரோட்டும் இல்ல பாதை மணல், இது வழியா நடந்து எனக்கு கிடைச்ச அனுபவம் என்னன்னு சொன்னால், இந்த பதினஞ்சு வருடத்துல இந்த மெயின் ரோட்டு கண்டி ரோட்டு உட்பட்ட அந்த மே பிரதான பாதைகளை தவிர உள்ள எந்த ஒரு விதமான உட்கட்டமைப்பும் சீர் செய்யப்படவில்லை. அப்ப அந்த வலியலோட மக்களாலே ஒரு நல்ல தொழில்களை செய்ய முடியாம இருக்கு. மக்கள் களவெடுக்க தூண்டப்படுகிறார்கள், மக்கள் சட்டவிரோத தொழில்களை செய்கிறதுக்கு ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இப்படியான ஒரு கூட்டத்தை உருவாக்கி தினமும் கையேந்திர நிவாரணத்துக்கு கையேந்தக்கூடிய மக்கள் கூட்டத்தை உருவாக்கி அந்த மக்கள் கூட்டத்துக்கு கிடைக்கிற நிவாரணத்தை கொடுத்து அதனூடாக தமிழ் தேசியம் என்றதை பரப்புறதுக்கு தான் இந்த தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் இதுவரைக்கும் முயன்றிருக்கணும் என்றதை கண்கூடாக நாம் பார்க்க முடியுது. மக்கள் உணர்ந்ததன் வெளிப்பாடுதான் இன்றைக்கு இந்த தேசிய மக்கள் சக்தி இங்க வெற்றி அடைஞ்சது. அங்க பெரிய அளவுல பிரச்சாரம் செய்ய, பெரிய அளவுல இவர்களுக்கு எதிராக அவர்கள் பிரச்சாரம் செய்யணும், மக்கள் இந்த வெறுப்பு வாக்குகள் இதுக்குள்ள வந்துட்டு. அப்ப நீங்கள் சரியாக தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்திருந்தால் இன்றைக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. இப்ப அத அன்றைக்கு என்னன்னு சொல்றது, அங்க பாராளுமன்றத்துல ஜனாதிபதி தேர்தல் எல்லாத்துலயுமே இவியல் இவியல் இன்றைக்கு எங்கட தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் என்று சொல்றவன் முன்வைத்த கருத்துக்களை தமிழ் மக்கள் ஏற்க, அதெல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி போட்டு அவர்கள் சரியான பாதையில போயிடணும். இப்ப வந்திருக்கிற எலெக்ஷன் வந்து உள்ளூராட்சி சபை. இந்த உள்ளூராட்சி சபை என்றது ஒவ்வொரு கிராமத்தில் அல்லது ஒவ்வொரு ஒரு பிரதேச சபைகளுக்கு வாழக்கூடிய மக்கள் தங்களுடைய உட்கட்டுமானங்களை சீர் செய்து எதிர்காலத்துல தங்களை கொஞ்சம் வளமாக்குறதுக்கான ஒரு தேர்தலை தவிர இது வந்து எங்கட தேசியத்தை மீட்டெடுக்கிறதுக்கான தேர்தல் அல்ல. இன்றைக்கு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்ல யார் வென்றாலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தான். இங்க யார் வென்றாலும் அங்க இருக்கிற அந்த ஆளும் கட்சி அது அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அவர்கள் தான். இப்படியான சூழல்ல அவர்களின் அனுமதியோட மத்திய அரசாக அரசாக இருக்கக்கூடியவர், மத்திய அரசுன்றதை விட இந்த இலங்கை அரசின் அனுசரணையோட தான் இங்க எங்கட கிராமங்களை நாங்கள் கட்டி எழுப்ப வேணும். ஆனால் நாங்கள் எங்கட சுயநலத்துக்காக இங்க உள்ள எங்கட தமிழ் தேசியத்தை விதைக்கணும் என்று, அதாவது தங்கட சுயநலத்துக்காக, தமிழ் தேசியம் இருக்குது அது உண்மை, ஆனா தங்கட சுயநலத்துக்கு தமிழ் தேசியத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிற எங்கட அரசியல்வாதிகள் என்ன செய்யணும்னு சொன்னால், எப்படியாவது வெல்லணும்ன்றதுக்காக அது சிங்கள கட்சி, அது சிங்கள தேசியம், அது இதென்று சொல்லி இல்லாத எல்லாத்தையும் இப்ப போட்டு குழப்பி அடிச்சு இதுக்குள்ள தாங்கள் வெல்றதுக்கு யோசிக்கணும். சரி, இப்ப இந்த கேள்வி என்னண்டா, இப்பவுமே மக்களுக்காக அரசியலை செய்யல. ஏனென்றால் அரசின் அனுச அனுசரணையோட செய்ய வேண்டிய வேலையில அரசுக்கு எதிர்நிலையில மக்களை நிப்பாட்டி அந்த அபிவிருத்திகள் எதையுமே நடக்க விடாம பண்ணி அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஜேவிபிய ஒரு தனித்துவமான ஆட்சியை, மக்களுக்கு உதவி செய்யாத ஒரு ஆட்சியாக அவர்களை நிறுத்தி இந்த மக்களை திரும்ப பலியிடுறதுக்கு தான் எங்கட அரசியல்வாதிகள் முயன்று கொண்டிருக்கிறார். உண்மையிலே அந்த மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணும் என்று நினைச்சு அரசியலுக்கு வந்திருந்தால் இன்றைக்கு அந்த மக்களுக்கான உட்கட்டுமானங்களை சீர் செய்ய கிடைச்சிருக்குது ஒரு அரிய சந்தர்ப்பம். இந்த இடத்துல நீங்கள் மற்ற இடத்துல பாராளுமன்றத்துல அல்லது ஜனாதிபதி தேர்தல்ல இதுகளில் நீங்கள் எதிர்த்து நின்று வேலை செய்யுங்க. இந்த உள்ளூராட்சி சபையில மக்களுக்கு எது தேவையோ அதை எங்க பெறலாமோ அவர்களோட இணைஞ்சு நின்றுதான் அரசியல் செய்ய வேணும்ன்றது என்னுடைய நிலப்பாடு.
இப்ப நாடாளும நாடாள நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வந்து வேறொரு கட்சியுடன் தான் போட்டியிட்டு இருந்தீர்கள், உண்மைதானே?
அதுக்கு எதிரான நிலப்பாட்டுல தான் மற்றவர்கள். ஓமோ ஓமோ
ஆனா இப்ப பிரதேச சபை தேர்தலில் வந்து நீங்கள் எப்படி இந்த கட்சியோடு சேர்ந்து இணைந்து இணைந்துள்ளீர்கள்?
ஓமோ நாடாளுமன்ற தேர்தலில் அது நான் இன்னொரு கட்சி என்று சொல்றதை விட கிட்டத்தட்ட, அதாவது கட்சி தான் கிட்டத்தட்ட சுயேட்சை என்று சொல்லலாம். அதாவது இங்க வடக்குல எந்த அறிமுகமும் இல்லாத ஆஹ் ஒரு மலையக பின்னணியை கொண்ட ஒரு தமிழ் கட்சியில நான் இங்க முதல் தடவையாக ஒருக்கா போட்டியிட்டேன். ஏனென்றா எனக்கு இந்த பேரினவாதத்தோடையும் சேர்ந்து போட்டியிட விருப்பம் இல்லை, இந்த போலி தமிழ் தேசியவாதிகளோட சேர்ந்து நிற்கவும் விருப்பம் இல்லை. ஆகவேதான் நான் எனக்கான ஒரு தனி பாதை ஒன்றை உருவாக்கணும்ன்றதுக்காக அப்படி நின்றேன். இப்ப இன்றைக்கு பிரதேச சபை என்று வரைக்குள்ள இப்ப நாங்கள் சுயேட்சையாக நின்றோம் அல்லது தமிழ் தேசியம் என்று நின்றோம், நாங்கள் எந்த பயனும் மற்றது. இப்ப உதாரணத்துக்கு ஒரு சொல்றேனே, ஒரு ஆள் படிச்சு பட்டம் பெறுறது, படிப்பு தகுதியினூடாக நல்ல வேலை வாய்ப்பை பெற்று சம்பாதிச்சு நல்லா வாழ்றதுக்கு தான். ஆனா இன்றைக்கு இந்த பிரதேச சபையில பார்ப்போம், அங்க அரசு அரசு தான், அதை மாத்த முடியாது. சரி, இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், நான் பச்சிலப்பள்ளியை சேர்ந்தவன் என்றபடியால் பச்சிலப்பள்ளின்னு சொல்றேன். பச்சிலப்பள்ளி பிரதேச சபையை தமிழரசு கட்சி கைப்பற்று தண்டு வைப்போம். அப்ப அவர்கள் கிட்டத்தட்ட படிச்சு பாஸ் பண்ணிட்டு எம்பிஏ பட்டம் பெற்ற மாதிரி. ஆனா அவைக்கு வேலை கிடைக்குமாண்டா கிடைக்காது. என்ன பிரச்சனை என்றால் அரசு வேறு, இஞ்சி அதிகாரம் வேறு. இவர்கள் முரண்பட்ட போக்கியை கடைப்பிடிக்கணும். ஏன் கண்டிப்பு கடைப்பிடிக்கணும் என்றால் இவர்களுக்கு இந்த மக்களை பற்றி அக்கறை இல்லை. கடந்த பதினைந்து வருடமாக அக்கறைப்படாதவர்கள் இனி அடுத்த அஞ்சு வருடத்துக்கு அக்கறைப்பட போறது இல்லை. அப்ப முரண் போக்கை அவர்கள் கடைபிடிக்கிற பொழுது நிச்சயமாக அரசின் எந்த விதமான வேலை திட்டமும் இந்த மக்களுக்கு வந்து சேராது. அப்ப இந்த மக்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட போகுது. என்ற கருத்து என்னன்னு சொன்னால், இந்த மண்ணில நாங்கள் இன்றைக்கு எங்கட தாயகம் என்று சொல்ற வடக்கு கிழக்குல தமிழர்கள் தமிழர்களாக வாழ்வதே அவர்கள் இந்த மண்ணுக்காக எங்கட விடுதலைக்காக செய்கிற ஒரு மிகப்பெரிய போராட்டம். அவர்களும் எங்களை போல புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு வந்தனர். இன்றைக்கு அதை செய்யாமல் அவர்கள் இந்த மண்ணில வாழினமண்டா எங்கட இனத்துக்காக அவர்கள் தினமும் போராடுறார்கள். ஏன்னா மண்ணில வாழ்றது எவ்வளவு சிரமமாயிருக்கு. அப்படி இருக்க அவர்களுக்கான வாழ்வாதாரங்களை நாங்கள் சிதைச்சு அவர்கள் இந்த உட்கட்டுமானங்கள் எப்பவும் அபிவிருத்தி அடைய விடாமல் நாங்கள் வச்சிருக்கிறதனூடாக அவர்கள் இங்க வாழ முடியாத என்ற எண்ணத்துக்கு வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா வெளியில போய் இஸ்ரேல் வந்து ஒரு கட்டத்தில் எப்படி ஒரு ஆறு ஏழு யூத குடும்பங்களோட இருந்ததோ அது மாதிரி நாங்கள் தாயகம் எங்கட தாயகம் என்று சொல்ற இடத்துல தமிழர்களே இல்லாத ஒரு நிலைமை ஒன்று உருவாகும். இப்பவே நான் ரோட் ரோட்டா போவைக்க பாக்குறேன், ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் கூட இல்லை, நாலு வீடு சும்மா கிடக்குது, ஒரு வீட்டுலதான் மக்கள் இருக்கணும். அந்த மக்கள் கூட பாத்தீங்கன்னா அந்த வீடுகள்ல ஒரு ஆள், நான் இப்ப வாக்கு கேட்கிறபடியா அம்மா உங்களோட வீட்டுல எத்தனை வாக்கு கண்டு கேட்டா ஒன்று தான், அப்போ சில வேளை ரெண்டு, இப்படி வீடுகள் இருக்குது, மனிதர்கள் இல்லை. அப்படியான ஒரு சூழலுக்கு நாங்கள் தள்ளி கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த உட்கட்டமைப்பு அமைப்பு வசதிகளை எந்த வழியாவது, இப்ப எனக்கு வழி இல்லை பிரச்சனை, எங்கட நோக்கம் என்னண்டா எங்கட மக்கள் இந்த மண்ணுல வாழ வேணும், இந்த மண்ணை விட்டு ஓடாமல் எங்கட மண்ணில அவர்கள் கால் ஊண்ட வேணும். அந்த கால் ஊண்ட வைக்கணும் என்றால் நாங்கள் இப்ப செய்து நாங்கள் சொல்ற விட எங்கள் இந்த இந்த போலி தேசியவாதிகள் தங்களுடைய வயிற்று பிழைப்புக்காக செய்கிற மொக்கு அரசியலை தூக்கி எறிஞ்சு போட்டு இந்த மக்களை இந்த மண்ணில கால் ஊண்ட வைக்கிறதுக்கான ஒரு நல்ல அரசியலை செய்ய வேணும். அது மக்களுக்கான அரசியலா இருக்கணும், தாங்கள் வாழ்றதுக்கான அரசியலா இருக்கக்கூடாது. அதுக்கான ஒரு முன்னெடுப்பை தான் நான் செய்ய.
நிச்சயமாக உங்கள் பணி தொடரும் எண்ணுகின்றேன். அந்த பணியின் ஊடாக வந்து எமது மக்கள் வந்து அங்கு சூட்சமாக இருந்தால் அனைவருக்குமே மகிழ்ச்சி. ஆனாலும் வந்து என்னென்று சொன்னால் நாங்கள் பல்லாயிரக்கணக்கான விலையை கொடுத்திருக்கின்றோம். அந்த விலைகளுக்கும் கூட பங்கம் பெறாமலுக்கு பணியானது தொடர வேணும். மற்றது இந்த புலம்பெயர்ந்த தேசத்திலே பொறுத்தவரையிலும் ஈழத்தை பொறுத்தவரையிலே வந்து என்னென்று சொன்னால் இந்த அரசியல் என்பது வந்து வெவ்வேறு திசைகளில் தான் சென்று கொண்டிருக்கின்றது. என்னென்னு சொன்னால் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருப்பவர்கள் வந்து ஒரு உலக நாடுகளின் ஆதரவை பெற்று ஒரு அரசியலை நகர்த்த வேண்டும் என்ற இதில் பயணிக்கின்றார்கள். அதே போன்று ஊரில் நாட்டில் இருப்பவர்கள், அதாவது தாயகத்தில் இருப்பவர்கள் வந்து தாயகத்தின் அந்த அரசினூடாகவோ அல்லது வந்து வேறொரு பாதையிலாவது எமது எமக்கு இழைக்கப்பட்ட பல விடயங்களை வந்து வெளிக்கொண்டு வரணும் என்று நினைக்கின்றார்கள். அதுக்கு எந்த வளத்திலும் பாதிப்பில்லாமலுக்கு உங்கள் பணியின் தொடர எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நிச்சயமா
நீங்கள் புலம்பெயர்ந்த தேசத்துக்கு அல்லது மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று இறுதியாக சொல்லுங்க.
நிச்சயமாக நீங்கள் சொன்னதுக்கே நான் பதிலளிக்கிற மாதிரியே அந்த சொல்றேன். இதுல எந்த பாதிப்பும் ஏற்படுறது என்று சொல்றது இனி பாதிக்கிறதுக்கு இல்லை. தலைக்கு மேல போட்டது நீ சான் போனா என்ன முளம் போனா என்னன்ற நிலைமை தான் இருக்குது. இப்ப எங்கள் இந்த மக்கள் இந்த இருப்பு தான் முக்கியம். அந்த இப்போ ஒரு நாங்கள் ஒரு போர்ல நாங்கள் பலமான அடி வேண்டி நாங்க விழுந்து போய் கிடக்கிறோம். இப்ப திருப்பி இந்த நேரத்துல நாங்க எழும்பி அடிக்கணும் என்று யோசிச்சு செத்து அழிஞ்சு போறது ஒரு புத்திசாலிக்கு அழகல்ல. முதல்ல அந்த காயப்பட்டு கிடக்கிறவன் காயம் மாறவன், அவன் காயம் மாறி வாழவன். வாழ்ந்து போட்டு சில வேளை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த கட்டத்திலேயே ஆஹ் உலகத்துல மாற்றம் என்பதுதான் மாறாத ஒன்று. நாங்கள் எங்களுடைய எதிரிகளாக யாரை கருதினமோ அந்த எதிரிகளை சில வேளை எங்களோட இணைஞ்சு பயணிக்கிற ஒரு சூழல் ஏற்படலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் நாங்கள் போராடணும், எதிர்த்து எங்களை போராடித்தான் எங்களோட உரிமையை புற வேணும் என்ற ஒரு சூழல் வேணும் என்றால் முதல்ல நாங்கள் எங்களை நாங்கள் வாழ வேணும். நாங்கள் சரியான ஒரு வாழ்க்கை முறையில வாழ்ந்து கொண்டிருந்த மட்டும் தான் நாங்கள் போராடலாம். அப்ப இப்போதைக்கு எங்கட மக்களுக்கு தேவையான அரசியல் இந்த மண்ணுல அவர்கள் வாழ வாழ வைக்கப்பட வேணும். அவர்களுக்கு ஒரு சரியான வசதி வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கி கொடுக்கணும். அதுகள் இருந்தால்தான் அவர்கள் இங்க வாழுவார்கள். இல்லைன்னு சொன்னால் இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டிலையும் எல்லாம் வெளிநாட்டுக்கு போறது. யாரை கேட்டாலும் என்ன படிக்கணுமா பிள்ளை, இல்லை அவன் வெளிநாட்டுக்கு போறதுக்காண்டி படிப்பை விட்டுட்டான். இங்க கள நிலவரம் வேறு. வெளிநாட்டுல இருக்கிற எங்களுடைய உறவுகளுக்கு ஒரு உண்மையான அன்பான வேண்டுகோள் என்னென்றால், அவைகள் எல்லாரும் நினைச்சு கொண்டிருக்கிறது அந்த தாங்கள் வாழுற அந்த லைஃப் ஸ்டைல எங்கட மக்களை இங்க கற்பனை பண்ணினோம். இங்க அப்படி இல்லை. இங்க நீங்கள் இப்ப யூரோப்பில வாழ்ற வாழ்க்கையும் இங்க இல்ல, நீங்கள் அப்ப ஈழத்துல வாழ்ந்த வாழ்க்கையும் இங்க இல்லை. ரெண்டையும் விட படுகேவலமான வாழ்க்கையில நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எங்களோட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அப்படியான ஒரு சூழல். அந்த சூழலை வந்து சிங்கள மற்றும் தமிழ் போலி தேசியவாதிகள் சேர்ந்து எங்களோட மக்களுக்கு அந்த வாழ்க்கையை பரிசளித்திருக்கிறார்கள். இப்ப அவர்கள் எங்களுக்கு மேல சில விஷயங்களை திணிக்கிற பொழுது இவர்கள் அதை உள்வாங்கிக் கொள்கிறார். ஏனென்றால் அவர்களுக்கு அரசியல் தேவைப்படுது. அப்ப இங்க தாங்கள் ஒரு தமிழ் தேசியம் என்று அவங்க அவங்களே சொல்லியே சேவிக்கிறாங்க. இங்க நீங்கள் ஒரு தமிழ் தேசிய கூட்டத்தை காட்டுங்கோ என்றாதான் அங்கிருந்து அவங்க வேலையை செய்யலாம். இதுல நல்ல ஒரு உதாரணத்தை சொல்ல முடியும். அதோடு நான் இதை முடிச்சுக் கொள்றேன். இன்றைக்கு தலைவர் பிரபாகரன் போன்றவர்கள் உருவாகி போராடுவதற்கு காரணமான எங்களுடைய அரசியல் தலைவர்கள் என்று பார்த்தால் உதாரணத்துக்கு சொல்லலாம், அமிர்தலிங்கத்தை சொல்லலாம், யோகேஸ்வரனை சொல்லலாம், ஆஹ் தந்தை செல்வநாயகம் அவர்களை சொல்லலாம், இப்படி நிறைய பேர். ஆனால் இந்த உசுப்பேத்தி விட்ட கூட்டம் கடைசியில அவர்கள் கொல்லப்பட்டது கொழும்புல வச்சு. அவர்கள் இந்த மக்களோட இந்த மண்ணுல வாழ்ந்து எங்களோட மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்க இல்லை. உசுப்பேத்தி விட்டுட்டு அவர்கள் போய் அங்க இருக்கிறார். இன்றைக்கு நான் இன்றைக்கு நேற்று ஒரு ஒரு முக்கியமான ஒரு அதிகாரி கூட கதைக்கக்குள்ள அவர் சொன்னார், உங்களுடைய எங்களுடைய எங்களுடைய உண்மையான எதிரிகள் யாழ்ப்பாணத்திலும் கொழும்பிலும் பதுங்கி இருக்கிறார்கள், அவர்கள் தான் எங்களோட உண்மையான எதிரிகள். அது உண்மையும் கூட. ஒரு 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 என்னன்னு சொல்றது, ஏழை மக்கள் இரண்டு தரப்பிலும் வதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அடக்கி ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். முதல்ல அந்த மக்களை நாங்கள் மீட்டெடுக்க வேணும், அவர்களை வாழ வைக்க வேணும். வாழும் பொழுது அவர்கள் தங்களுடைய உரிமைக்காக தாங்களே போராடுவார்கள். இதை நாங்கள் புலம்பெயர் தேசத்துல இருந்து கொண்டு அவர்களுக்கு தலைமத்துவத்தை வழங்க முடியாது. அங்க இருந்து கொண்டு நாங்கள் இங்க வாழ்ற மக்களுக்கான வழிகாட்டுதலை செய்ய முடியாது. ஆக இங்க இருக்கிற மக்களுக்கு அவர்களை வாழ வச்சு அவர்களை தங்களுடைய உரிமைக்காக போராடக்கூடிய அந்த தெளிவூட்டுதலை மட்டும் நாங்கள் செய்வோமாக இருந்தால் நிச்சயமாக தமிழினம் ஒரு பொழுதும் தொற்று போகாது, அழிஞ்சு போகாது. இந்த ஈழத்தீவில ரெண்டாயிரம் வருடத்துக்கு மேற்பட்ட வரலாறு எங்கட இனம் கொண்டிருக்குது. இந்த இந்த வரலாறு வந்து ஒரு ரெண்டு வரியத்துல இருபது வரியத்துல அழிச்சு போட்டு போறன்றதெல்லாம் நடைமுறை சாத்தியமற்ற விடயம். இதெல்லாம் தேவையற்ற பயம். நிச்சயமாக எங்கட இனம் வாழும். அந்த இனத்தை வாழ வைக்கிறது எங்கட கையிலான் தங்கியிருக்கு.
நிச்சயமா இவ்வளவு நேரம் உங்களுக்கு உங்கள் இப்ப நேரத்தை ஒதுக்கி, அதாவது தேர்தல் காலங்களும் வந்து கொண்டிருக்கின்றது, அங்க அனல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றீர்கள். அந்த நேரத்திலும் எனக்கு இந்த நேர்காணலை தந்ததற்கு உங்களுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி அண்ணா. எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.
உறவுகளை, இத்துடன் இந்த நிகழ்வை முடித்துக் கொண்டு வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்பவர் செல்லத்துரை ஜெயமனோகரன். நிச்சயமாக வேறொரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி.